கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டது எப்படிமா வெயிட் லாஸ் பண்றது, அதுக்கான டிப்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அதாவது பிரேக்ஃபாஸ்ட்னு பாத்தீங்கன்னா இந்த கஞ்சி தாங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமானது, சத்து நிறைஞ்சது. நம்ம வெயிட் லாஸ் பண்றதுக்கு அப்படி இப்படின்னு போகாம இந்த கஞ்சி எடுத்துட்டா நமக்கு வெயிட்டும் லாஸ் ஆகும், நம்ம எனர்ஜெட்டிக்காவும் இருப்போம். கருப்பு கவுனி அரிசியை கழுவிக்கலாம், பார்லி அரிசியை கழுவிக்கலாம். நல்லா வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. கொள்ளு வறுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது ராஜாக்கள் வந்து யூஸ் பண்ண அரிசி. பார்லி, சீரகம், மிளகு இதெல்லாம் அரைச்சு எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி கஞ்சி மாவு ரெடி. 1.5 டம்ளர் தண்ணி. கருப்பு கவுனி கஞ்சி பவுடர் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 5 நிமிஷம் நல்லா ஸ்லோ வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. கருப்பு கவுனி கஞ்சி ரெடி. எங்க சூப்பரா இருக்குதுங்க. இந்த கஞ்சி தயார் பண்றதுக்கு நம்ம இத்தனை பொருளையும் வச்சு கழுவி காய வச்சு அரைச்சு எல்லாம் பண்றதுக்கு நேரம் டைம் ஆகும். அதுக்குதான் Fit & Food தமிழ்ல இருந்து கஞ்சி மாவு வாங்கியிருக்கிற கருப்பு கவுனி கஞ்சி மாவு. இது வந்து ஹெல்த்துக்கு நல்லது. நம்ம அப்படி இப்படி போட்டு கலக்கிக்கு டைம் நிறைய வேஸ்ட் பண்ணுவோம். இது டக்குன்னு 2 ஸ்பூனு போட்டோமா 5 நிமிஷத்துலங்க குயிக்கா நம்மளுக்கு கஞ்சி மாவு ரெடி. நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, வெயிட்டும் நல்லா லாஸ் ஆகும். இதை வந்து நான் ட்ரை பண்ண நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது. இவங்க பேஜை வந்து நான் கீழே டேக் பண்றேன். நீங்களும் எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணி பயனடைங்க. சூப்பர்.